குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அதிகாலையில் குரைத்த நாய்கள், அரண்டுபோன காட்டுப் புலி, வேடிக்கை பார்க்க கூடிய மக்கள், திக் திக் 10 மணி நேர போராட்டம். குக்கிராமத்தில் நடந்த சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிலிபிட் மாவட்டத்தில் உள்ளது காளி நகர். இப்பகுதியில் இருக்கும் அட்கோனா என்ற குக்கிராமத்தில் டிசம்பர் 25ஆம் தேதி இரவில் இருந்து விடிய விடிய கிராமத்து நாய்கள் இடைவிடாமல் குரைத்துள்ளது. அந்த இரைச்சல் சத்தத்தில் அதிகாலையில் விழித்து கொண்ட அட்கோனா கிராமவாசிகள் வெளியே வந்து பார்க்கையில் அதிர்ந்து போயுள்ளனர். அங்கே கிராமவாசி ஒருவரின் வீட்டின் முன்பு புலி ஒன்று இருந்துள்ளது. இரவு முழுவதும் நாய்கள் குரைத்ததால் அச்சத்தில் மதில் ஒன்றின் மீது ஏறிய புலி எங்கும் நகராமல் அங்கேயே படுத்துவிட்டது. அதனை பார்த்த பகுதிவாசிகள் உடனே டிசம்பர் 26ஆம் தேதி காலை 5 மணிக்கு வனத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். இதற்கிடையில் புலி ஒன்று மதில் சுவரின் மீது படுத்து கிடக்கிறது என்ற செய்தி சுற்றுப்புற கிராமங்களில் பரவ புலியை காணும் ஆர்வத்தில் பல கிராமவாசிகள் அட்கோனா கிராமத்திற்கு படையெடுக்க ஆரம்பித்து விட்டனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு விரைந்த வனத்துறை அதிகாரிகள் புலியை மீட்கும் முயற்சியாக புலி படுத்திருந்த மதிலைச் சுற்றி நாலாபுறமும் தற்காலிக தடுப்பு வேலி அமைத்தனர். இதற்கிடையில் தொடர்ந்து மக்கள் கூட்டம் அப்பகுதியில் அதிகரிக்கவே வனத்துறையினருக்கு புலியை பாதுகாப்பாக மீட்பதில் சிக்கல் ஏற்பட்டது. வனத்துறை ஒரு புறம் புலியை மீட்க முயற்சித்துக் கொண்டு இருக்கையில் அப்பகுதியில் கூடியிருந்தவர்கள் பெரும்பாலும் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட ஆரம்பித்தனர். அந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. இந்த நிலையில் மீட்பு பணிக்கு வனத்துறை அதிகாரிகள் மூலம் அருகிலிருக்கும் பிலிபிட் புலிகள் காப்பகத்தில் இருந்து கால்நடை மருத்துவர் தக்ஷ் கங்வார் தலைமையில் குழு வரவழைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் மயக்க ஊசி செலுத்தி 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மதில் மேல் இருந்த புலியை பிடித்தனர். அங்கே பிடிக்கப்பட்ட புலியானது கூண்டில் அடைக்கப்பட்டு வண்டியின் மூலம் அருகிலிருக்கும் பிலிபிட் புலிகள் காப்பகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பிடிப்பட்ட புலியின் உடல்நிலையை பிலிபிட் புலிகள் காப்பக கால்நடை மருத்துவர் தக்ஷ் கங்வார் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார். இந்த நிலையில் புலி பிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பேசிய அட்கோனா கிராமத்தினர், அதிகாலையில் நாய் குரைக்கும் சத்தம் அதிகம் கேட்டது. வெளியே வந்து பார்க்கும்போது அச்சத்தில் புலி மதில் மேலே ஏறி நின்று கொண்டிருந்தது. உடனே வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருந்தோம். 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு புலியை பிடித்துள்ளனர். நல்வாய்ப்பாக யாருக்கும் ஏதும் ஆகவில்லை. இது எங்கள் பகுதியில் புதுசு கிடையாது. அடிக்கடி அருகில் இருக்கும் பிலிபட் புலிகள் காப்பகத்தில் இருந்து புலிகள் வெளியேறி குடியிருப்பு பகுதியினுள் வந்துவிடும். இதனால் ஒருவித அச்ச உணர்வுடனே நாங்கள் இப்பகுதியில் வசித்து வருகிறோம். சரியான கண்காணிப்பு இல்லாத காரணமே கிராமத்துக்குள் புலிகள் புகுந்து விடுகின்றது. இதற்கு வனத்துறையினரின் அலட்சியமே காரணம். இதன் பிறகாவது இந்த சம்பவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என குற்றம் சாட்டினர். பிலிபிட் மாவட்டம் புலிகள் காப்பகத்தின் தாயகமாகும். இங்கு கடந்த 2015ஆம் ஆண்டு புலிகள் காப்பகம் உருவாக்கப்பட்டது. இங்கு காப்பகம் தொடங்கப்பட்டதில் இருந்து இதுவரை 40க்கும் மேற்பட்ட புலி தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அந்த தாக்குதல்களில் சிக்கி கடந்த 4 மாதங்களில் 5 பேர் வரை இறந்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவதற்கு காரணம் வனப்பகுதிகளில் விவசாய நிலமாக மாற்றப்படுவது, சாலைகள் கட்டப்படுவது என வனப்பகுதி அழிக்கும் நடவடிக்கைகளின் வெளிப்பாடாகும். இதனால் போதுமான உணவு, தண்ணீர் கிடைக்காமல் வன விலங்குகள் மனிதர்கள் வாழும் பகுதிக்கு செல்வது தொடர்கதையாகி வருகிறது என கருத்து தெரிவிக்கின்றனர் சூழலியல் ஆர்வலர்கள். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் வீடியோ பதிவிட்டு கருத்து தெரிவித்த இந்திய வனசேவை அலுவலர் பிரவீன் கஸ்வான், புலி மதிலின் மீது உள்ளது, இது உண்மைதான். இது போன்ற சூழ்நிலையில் வனவிலங்கை கட்டுப்படுத்துவது விட மனிதர்களை கட்டுப்படுத்துவது கடினமான காரியம் என பதிவிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.